மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, விலகிச் சென்றாலும் விடாது துரத்தப் போகும் குரு பகவான். கடன்லையும் கல்யாண வாழ்க்கையிலும் குருவானுடைய கடைக்கண் பார்வை விழப்போகிறது ஒரு அறுபது நாட்கள். அதுல ஒரு ஆறு நாட்கள் மட்டுமே இடைவெளி. சிக்கிக்கொள்ள போகும் செவ்வாயும் சூரியனும். சோ இந்த இரண்டு கிரகங்கள் மற்றும் குருவுடைய பார்வை சேர்த்து மூன்று கிரகங்களுடைய தொடர்பால் உங்களுடைய வாழ்க்கையில நடைபெறப் போகின்ற பலன்களை தான் இன்றைய பதிவுல பார்க்க போறோம். அறுபது நாட்களுக்குரிய பலன்களை பார்க்க போறோம். சோ பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தியினுடைய பலன்கள்லாம் பதிவிட்டாச்சு. பார்க்கலைன்னா சேனலை போய் பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு ஒரு ஆல் என்ற ஆப்ஷனையும் தவறாம செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்பதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஸ்ரீமலாய வித்மகே கலகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் உள்ள ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, உங்களுடைய நட்சத்திராதிபதியான ராகு பகவான் மிதுனத்திற்கு ஒன்பதாம் இடம் கும்ப ராசியில, அதுவும் தன்னுடைய நட்சத்திரமான சதய நட்சத்திரத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த ஒன்பதாம் வீடு அப்படின்றது பாக்கியஸ்தானம். அப்போ மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கௌரவம், பெயர், புகழ், பதவி, முக்கியமா தலைமை பொறுப்பு போன்றவை எல்லாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இந்த ராகுவான் இந்த கும்பராசியில இருக்கும் வரை. ஓகேங்களா? இந்த ஒரு நேரத்துல தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வருடம் முடிய போகுது. இந்த முடியும் பொழுது சில மாற்றங்களை செய்து கொடுக்க போகும் மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கை. ஆமாங்க, அக்டோபர் மாசம் பதினெட்டாம் தேதி உங்க ராசியில இந்த குருவான் அதிசாரமா பெயர்ச்சி அடைஞ்சு கடக ராசிக்கு போனார் இல்லையா? அப்படி சென்ற குருவனுடைய ஐந்தாம் பார்வை விருச்சிக ராசியின் மீது பதிவு. விருச்சிக ராசியில ஆல்ரெடி செவ்வாய் இருக்கிறார். ஓகேங்களா? இப்ப செவ்வாய்க்கு குரு பார்வை கிடைச்சிக்கிட்டு இருக்கு. கார்த்திகை மாதம் ஒன்றாம் தேதி துலா ராசியை விட்டு விலகி சூரியனும் அந்த விருச்சிக ராசிக்குள்ள நுழையிறார். அப்போ செவ்வாயோடு சூரியன் இணைவு, மேலும் குரு பார்வை. ஓகேங்களா? இப்ப மூன்று கிரகத்துக்கும் தொடர்பு ஏற்படுது. இந்த மூன்று கிரகம் எப்படிப்பட்ட ஒரு கிரகம்னா, ஒரு மனுஷனுக்கு நிலம் வேணும், சொத்து வேணும் அப்படின்னாலும் சரி, எதிரி கடன் நோய் அழியணும், சொந்த தொழில் business அரசாங்க வேலை கிடைக்கணும். ஸோ இப்படிப்பட்ட அதீத நன்மைகளை கொடுக்கக்கூடிய, வாழ்க்கையில ஒரு உச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகங்கள் இந்த மூன்று கிரகங்கள். அதனால தான் ராஜ கிரகங்கள் சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்று கிரகத்தை தொடர்பு ஏற்பட்டால் நிச்சயம் அதற்குண்டான வாய்ப்பு நிறையவே இருக்கும். அதுலயும் திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு, அதுவும் மிதுனராசிக்காரர்களுக்கு ஆறாம் இட விருச்சிகத்துல இந்த நிகழ்வு ஏற்படுது, சேர்க்கை ஏற்படுது. ஸோ இது அந்த ஆறாம் வீட்டுல மட்டும் இல்ல, ஏழாம் இட தனுசு ராசிக்கும் பொருந்தும். காரணம் என்ன அப்படின்னா, மார்கழி மாதம் சூரியன் அப்படியே பேரிச்சி அடைஞ்சு எங்க போறாரு? தனுசு ராசிக்கு போறாரு. அங்க போனாலும் மார்கழி மாதம் ஆறாம் தேதியே பின்னாடியே குருனுடைய வக்ர பயிற்சி ஏற்பட்டு மீண்டும் குருவான் பின்னோக்கி பயணிச்சு மிதுன ராசியில போய் அப்பையும் சூரியனை பார்க்கிறார். அப்போ இங்க விருச்சிக ராசியில இருந்தாலும் சரி, தனுசு ராசியில இருந்தாலும் சரி, சூரியன் செவ்வாய் எங்க இருந்தாலும், இந்த ரெண்டு கட்டங்கள் எங்க இருந்தாலும் கிட்டத்தட்ட அறுபது நாட்கள் குருனுடைய பார்வையில் சிக்கப் போகிறது. இடையில ஒரு ஆறு நாட்கள், அதாவது டிசம்பர் மாசம் பதினாறாம் தேதியிலிருந்து ஒரு இருபத்தி ஒன்னாம் தேதி வரைக்கும், ஸோ அந்த டேட்ல மட்டும்தான் குரு பார்வை இல்லாமல் இருக்க போகுது. அப்போ அறுபது நாட்கள் முழுமையான ஒரு yogam கண்டிப்பா இருக்கு. என்னென்ன பலன் அப்படின்றத பார்த்துருவோம். முதல்ல ஆறாம் வீடு, வேலை வாய்ப்பு பெற்றுத்தரக்கூடிய ஒரு வீடுன்னு சொல்லலாம். ஆறாம் வீடு மிதுனராசிக்காரங்களுக்கு, thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு கண்டிப்பா வேலை தொழிலில் இருந்த தடைகள் நீங்குது. கண்டிப்பா வேலைக்கு உண்டான மாற்றம். அது எந்தெந்த வேலை அப்படின்னு பார்த்தா போலீஸ், ராணுவம், ஓகேங்களா? ஸோ அந்த துறையில வேலைக்கு ட்ரை பண்ணக்கூடிய சிவில் டிபார்ட்மெண்ட், கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, ஓகேங்களா? சிவில் டிபார்ட்மெண்ட் எந்த வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணாலும் அந்த வேலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு முன்னேற்றம், ஒரு லாபம் என்று கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அரசு வேலைக்கு ட்ரை பண்றவங்களுக்கு இதுல சாத்தியக்கூறு அதிகம் உண்டு. ஏன்னா சூரியன் அரசாங்கத்திற்கு காரகம் வைக்கக்கூடிய கிரகம் சூரியன், அவரும் ஆறுல இருக்கிறார். அப்போ thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறதுக்கு சான்சஸ் நிறையவே உண்டு. அதுக்குள்ள சாத்தியக்கூறு இருக்குது. மேலும் rahu அமர்ந்திருக்கக்கூடிய கும்ப ராசிக்கு பத்தாம் வீட்டில், ஏன்னா கும்ப ராசிக்கு பத்தாம் வீடு தான் விருச்சிகம், ஓகேங்களா? மிதுன ராசிக்கு ஆறாம் வீடு. அப்போ rahu அமர்ந்திருக்கக்கூடிய வீட்டுக்கு பத்தாம் வீட்டில் அமர்றதுனால கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் கண்டிப்பா thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் இந்த மூன்று கிரகத்தினுடைய சேர்க்கையால் வேலை மற்றும் தொழிலில் மாற்றம் கண்டிப்பா இருக்குது. அந்த மாற்றம் ஏற்றமாவே இருக்கும். ஸோ ஒரு நல்ல ஒரு விஷயம் உங்க வேலை தொழில நடைபெற போகுது. ஒரு சேஞ்சஸ் இருக்கும் கண்டிப்பா. தொழிலுக்காக ஒரு இடம் வாங்குறது, ஒரு கடை வாங்குறது போன்ற விஷயங்கள் செய்வீங்க. வேலைக்காக ஒரு தொழிலுக்காக ஒரு வீட்டை மாத்துறது போன்ற விஷயங்கள் செய்யக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய ஒரு பொருள் வாங்குறதுக்கு வாய்ப்பு உண்டு. எதிர்பார்த்த இடத்துல தொழிலுக்கு உண்டான லோன் கிடைக்கும் இந்த நேரத்துல, சரிங்களா? வேலையில தொழில ஒரு கோர்ட்டு கேஸ் வழக்குகள் நடந்துகிட்டு இருக்கு, அதனால வேலைக்கும் தொழிலுக்கும் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்குன்னா அதெல்லாம் இப்ப சரியாகும். ஸோ அதுக்கு வாய்ப்புகள் இங்க உண்டு. டக்குன்னு தொடர்புல வரக்கூடிய புதிய நபர்கள், புதிய ஒரு வேலை உத்தியோகம் உங்களுக்கு நிரந்தரம் அமையறதுக்கு சான்சஸ் உண்டு. எதிர்பார்த்த பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும். போராடிய போராட்டத்துக்கு நீங்க போட்ட முயற்சிக்கு எஃபர்ட்டுக்கு இப்ப பலன் கிடைக்குங்க, அதுக்கு வாய்ப்பு உண்டு. மேலும் இந்த ஆறாம் வீடு கடனையும் சொல்லக்கூடிய ஒரு வீடு. அப்போ கூட பிறந்த சகோதர சகோதரிகளால கொஞ்சம் கடன் பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு, அல்லது அவங்களே எதிரிகளாக மாறுறதுக்கு வாய்ப்புண்டு. அவங்க வழியில சில சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு ஏற்படலாம். நிலத்தகராறு போன்ற விஷயங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் கவனத்தோட நீங்க இருந்துக்குங்க. மேலும் சூரியன் அங்க ஆறுல அமர்ந்திருக்கனால உடல் வெப்பம், ஹீட்டு சம்பந்தமான பிரச்சனை, பிளட் ரிலேட்டடா ரத்த வகை சம்பந்தப்பட்ட நோய் பிரச்சனை ஏற்படலாம். ரத்த குறைபாடு, இந்த யூட்ரஸ் பிரச்சனை அல்லது வெட்டுக்காயம் தழும்புகள் ஏற்படலாம். கொஞ்சம் வண்டி வாகனத்துல போகும்போதும் சரி கொஞ்சம் கவனத்தோட நீங்க போய்க்கிறது நல்லது, ஓகேங்களா? அடுத்தபடியா அந்த மார்கழி மாதம் அப்படியே செவ்வாயும் பெருச்சி அடைஞ்சு சூரியனும் பெயர்ச்சி அடைஞ்சு தனுசு ராசிக்கு போயிடுறாரு. அப்போ மிதுனத்தில் குருவான் வக்ர பெயர்ச்சி அடைஞ்சு மார்கழி மாதம் ஆறாம் தேதிக்கு பிறகு மிதுன ராசியிலிருந்து நேரடியாக இந்த தனுசு ராசியில் கூடிய செவ்வாய் சூரியனை பார்க்கிறார். இந்த முறை பதிலுக்கு செவ்வாய் சூரியன் ஏழாம் பார்வை அந்த குருவை பார்க்கிறார்கள். அப்போ மூன்று கிரகமே மிக நெருங்கி ஒரு தொடர்பு, சமசப்தம் பார்வைன்னு சொல்லலாம், அப்படி ஏற்படுது. அப்படி ஏற்படும் போது thiruvathirai நட்சத்திரக்காரர்களுக்கு எப்படி இருக்கும்?
உங்க நட்சத்திர ராகு அமர்ந்திருக்கக்கூடிய கும்பத்திற்கு பதினொன்றாம் வீடு. ஓகேங்களா? பதினொன்றாம் வீடு தான் இந்த தனுசு. மிதுன ராசிக்கு அது ஏழாம் வீடு. தெளிவா புரிஞ்சுங்க, சரிங்களா? அப்ப மிதுன ராசிக்கு ஏழாம் வீட்டில் சூரியன், செவ்வாய் மற்றும் ஜென்மத்துல ராசியில அமர்ந்திருக்கக்கூடிய குருவனுடைய பார்வை. அப்ப திருமண வாழ்க்கையில கண்டிப்பா மாற்றம் இருக்குது. ஓகேங்களா? சோ அதனை பொறுத்த வரைக்கும் நிச்சயமா இந்த thiruvathirai நட்சத்திரக்காரங்களுக்கு முதல் திருமண வாழ்க்கை முறிஞ்சு போச்சு, love ஃபெயிலியர் ஆச்சு அப்படின்னு கண்கலங்கி தனியா நிற்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கண்ணீர் துடைப்பதற்கு, உங்களுடைய கரங்களை பிடிப்பதற்கு நீங்கள் விரும்பியதை விட கடவுள் கொடுப்பது அதுக்கு மேல ஒரு நல்ல ஒரு துணையை உங்க வாழ்க்கையில புதுசா அறிமுகப்படுத்த போறாருன்னு சொல்லலாம். நிச்சயம் அந்த அறிமுகத்தால் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பா மாறும். அப்ப திருமண வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை கண்டிப்பா இந்த கிரகங்களோட அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குது. வேலை பார்க்கக்கூடிய இடத்துல முக்கியமா போட்டிகள் சம்பந்தமான இடங்கள்ல உங்களுக்கு அந்த வாய்ப்புகள் உருவாவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கு, சரிங்களா? மேலும் இழந்த வாழ்க்கையை சரி பண்ண முடியும். முக்கியமா உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு உத்தியோகம், ஒரு வேலை தொழில் நல்ல விதத்தில் அமையறதுக்கு சான்சஸ் உண்டு. அதனால சில விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடைபெறும். கடன் பிரச்சனை கொஞ்சம் சரி கட்டிக்க முடியும், சமாளிச்சுக்க முடியும். ரெண்டு பேரும் வேலை பார்க்கும்போது அந்த கடன் பிரச்சனையை சமாளிச்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாய்ப்பு கிடைக்கும். ஓகேங்களா? ரெண்டு பேரும் கணவன் இணைந்து ஒரு business ஆரம்பிக்கிறதுக்கோ அல்லது சொந்தமா ஒரு தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ ரொம்ப ரொம்ப யோகமான ஒரு நேர காலகட்டங்கள் சொல்லலாம். ஸோ அந்த முயற்சியில் தாராளமா இறங்கலாம். ஸோ அது தொழிலா இருக்கலாம், அல்லது வீடு மனை கட்டக்கூடிய வாங்கக்கூடிய முயற்சியா இருக்கலாம், புதுசா ஒரு ஊருக்கு இடம் மாத்துற விஷயமா இருக்கலாம். அதுல உங்களுடைய ஒற்றுமை இருக்கும் கண்டிப்பா. ஸோ அந்த முயற்சியில நிச்சயமா உங்க ரெண்டு பேத்துக்கும் ஒரு நல்லது நடக்கும். ஸோ இப்போ இந்த படிக்கிற மாணவர்களுக்கு எந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா, படிக்கும் போதே ஒரு அப்பாயின்மெண்ட் ஆர்டர், வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்ட் டைம் Job பண்றதுக்கு சான்சஸ் இருக்கு. விளையாட்டு போட்டிகள்ல வெற்றி பெறறதுக்கு வாய்ப்பு உண்டு. வீர தீர செயல்களில் ஈடுபட்டு அதனால ஒரு நல்ல ஒரு பெயர் எடுக்கிறதுக்கு, ஒரு விருதுகள் வாங்குவதற்கு சான்சஸ் இருக்கு. வயதானவர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, கொஞ்சம் நான் சொன்ன மாதிரி ரத்தம் வகை நோய் பிரச்சனைகளை கொஞ்சம் கவனத்தோட வச்சுக்கோங்க. சுகர் கம்ப்ளைண்ட் இருக்கக்கூடிய கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமா இங்கே இருக்குது. ஓகேங்களா? பெண்களை பொறுத்தவரை இந்த அறுபது நாட்கள் நிச்சயமா thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில இழந்த ஒரு நல்ல பெயரை மீண்டும் பெற முடியும். அடுத்தவங்க பேச்சை கேட்டு, அடுத்தவங்களை நம்பி இருந்து, அடுத்தவங்கள்ட்ட கையேந்தி, இப்படி அடுத்தவங்க அடுத்தவங்கன்னு அடுத்தவங்களை நம்பி இருந்து அடுத்தவங்களுக்காக வாழ்ந்து அதனால் தோல்வியும் விரக்தியும் கஷ்டமும் அனுப்பிச்சு கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கையில சுயமரியாதையோடு சுய முடிவை எடுத்து தன்னம்பிக்கை தைரியம் அதிகமா வந்து தனித்துவமா உங்க வாழ்க்கையை நீங்களே முடிவெடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த அறுபது நாட்கள் இருக்கும். அதனால என்னங்க நடக்கும் அப்படின்னா, இனிமேல் உங்க வாழ்க்கையில் நடக்கக்கூடிய நல்லதுக்கும் கெட்டதுக்கும் கண்டிப்பா நீங்க தான் காரணமா இருப்பீங்க. அது நல்ல விதத்தில் அமைவதற்கு இந்த கிரகங்களுடைய சேர்க்கை உங்களுக்கு சாதகமா இருக்குது. நிச்சயமா அது நல்ல விதமாவே இருக்கும். தைரியமா துணிந்து முடிவெடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில மாபெரும் ஒரு மாற்றத்தை சந்திக்க போறீங்க. ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருஷம் நடக்க போகின்ற முழுமையான குரு பயிற்சி இரண்டுக்கு வராரு.
ஸோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் முடிகிறதுக்குள்ள இந்த அறுபது நாட்கள்ல நீங்க எடுக்கக்கூடிய முடிவு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குருவான் சாதகமா உங்களுக்கு சூழ்நிலைக்கு வர்றாரு கடகராசியில. அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல உங்களுக்குன்னு ஒரு குடும்பம், உங்களுக்குன்னு ஒரு தொழில், உங்களுக்குன்னு ஒரு வேலை, உங்களுக்குன்னு ஒரு உத்தியோகம் போன்றவற்றை நல்ல விதத்தில் அமைத்து கொடுப்பதற்கு சாதகமா இருக்கு குரு. அப்போ முடிவு நீங்க எடுத்தே ஆகணும். ஓகேங்களா? தயங்காமல் தைரியமா முடிவெடுங்க. நிச்சயம் தெய்வம் உங்களுக்கு துணையாக இருக்கும். இந்த ஒரு நேரத்துல வழிபாடுகள் மிக மிக முக்கியமானது. thiruvathirai நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் திருநாகேஸ்வரம் அல்லது திருப்பாம்புரம் சென்று வணங்கிவிட்டு வாருங்கள். மேலும் வெள்ளிக்கிழமை அன்று அம்பாள் குறிப்பிட்ட துர்க்கை அம்மனுடைய வழிபாடுகளை தவறாம பண்ணுங்க. துர்க்கை அம்மனுக்கு எலுமிச்சை மாலை சாற்றி வணங்குவது, எலுமிச்சம் பழத்தால் தீபமேற்றி வணங்குவது போன்ற பரிகாரங்கள் தவறாமல் நீங்க பண்ணிக்கோங்க. ஸோ நல்ல நாம் இன்றைய மிதுன ராசி திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்து நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கணும், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணிச்சுங்க. மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.